இரண்டாம் தந்திரம், இலிங்க புராணம். அடிசேர்வன் என்ன எம் ஆதியை நோக்கி முடிசேர் மலைமகனார் மகளாகி திடமார் தவம் செய்து தேவர் அறிய படியார அர்ச்சித்து பத்தி செய்தாலே. திரிகின்ற முப்புரம் செற்ற பிரானை அரியன் என்றெண்ணி அயர் உற வேண்டா. பரிவுடையாளர்க்கு பொய்யல நீசன் பரிவொடு நின்று பரிசறிவானே. ஆழி வலம் கொண்டு அயன்மாள் இருவரும் ஊழி வலம் செய்ய ஒன் சுடர் ஆதியும் ஆழி கொடுத்தனன் அச்சுதற்கு அவ்வழி வாழி பிரமக்கும் வாள் கொடுத்தானே. தாங்கு 20 தோளும் தடவரை ஓங்கி எடுத்தவன் ஒப்பில் பெருவலி ஆங்கு நெறித்து அமரா என்று அழைத்த பின் நீங்கா அருள் செய்தான் நின்மலன் தானே. உருவதரி தண்டி உன்மணல் கூட்டி அறுவகை ஆனைந்தும் ஆட்ட தன் தாதை செருவகை செய்து சிதைப்ப முனிந்து மறுமழுவால் வெட்டி மாலை பெற்றானே. ஓடி வந்து எல்லாம் ஒருங்கிய தேவர்கள் வாடி முகமும் வருத்தத்துத் தான் சென்று நாடி இறைவா நம என்று கும்பிட ஈடில் புகழோன் எழுக என்றானே.